பாருங்கள், சூப்பரான மட்டன் சுக்கா வருவல் செம்மையாக ரெடியாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த மட்டன் சுக்கா வறுவலுக்கு ஒரு ஃப்ரெஷ் மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் அடுப்பில் ஒரு வானல் வச்சுட்டேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு 6 வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் இது சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுட்டு ஒரு வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கருக விடாமல் நல்லா வாசம் வர அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும். இது லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்தா போதும். கருக விடக்கூடாது. கருக விட்டோம்னா இதோட டேஸ்ட் மாறிடும். இது கொஞ்சம் நல்லா அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது இப்போ வாசம் வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி ஒரு ஆற வச்சு இதை பொடியாக நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மட்டனை வறுக்கிறதுக்கு ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். நான் ஒரு சட்டி, மண் சட்டி வச்சுட்டேன். சட்டி சூடானதும் அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு 400 கிராம் தான் மட்டன் செய்ய போகிறோம். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் அளவாக எல்லாமே போட்டிருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடுகு பொரிஞ்சதும் 2 வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். அதை கிள்ளி இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 இனுங்கு கருவேப்பிலை இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு 15 பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சிருக்கோம். அதையே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடயே ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம். இதையே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் வதக்கும் போதே இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மட்டனை வந்து வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால இந்த சாந்து கலவாக மட்டும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். போட்டு இதை ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்படியே அதுலேயே ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வரமிளகாய் சேர்த்து ஒரு பொடி நுணுக்கி வச்சுருக்கோம். இந்த கொஞ்சமாக மட்டும் இந்த அரை ஸ்பூன் மட்டும் வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடயே ஒரு 2 தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையே இது சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து இந்த தக்காளி மசிகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு 400 கிராம் மட்டன் எடுத்து நான் குக்கரில் போட்டு அதுக்கு உப்பு மஞ்சத்தூளும் அளவாக அந்த மட்டனுக்கு அளவாக போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மட்டனையும் இந்த வதக்கிட்டு இருக்க இந்த வெங்காய தக்காளி கூடயே சேர்த்துக்கலாம். நம்ம இதையும் சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 5 விசில் நான் விட்டு இறக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக அந்த மட்டனுக்கு அளவாக மட்டும்தான் உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு 5 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இந்த மட்டனை. இப்போ இது கூடயே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வறுத்து அரைச்ச இந்த மசாலா பொடி இருக்குல்ல, இந்த பொடியையும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மட்டன் வறுவலுக்கே இந்த பொடி தான் சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கறது. இந்த பொடியும் சேர்த்துட்டு இந்த மட்டன் கூட நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இந்த பொடியை போட்டு இந்த மட்டனோட நல்லா பரண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறமா இந்த நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருக்குது, அந்த தண்ணியும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா அப்படியே சுண்ட விட்டுடலாம். இதை நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த தண்ணி இதில் ஊற்றிருக்க தண்ணி எல்லாமே இந்த கறியில் இஞ்சிட்டு வதங்கி வரட்டும். அது வரைக்கும் வேக விட்டுடலாம். அது மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா டேஸ்ட்டு நல்லா கறியில் பிடிச்சிருக்கும். கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ இது மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டாச்சு. இப்போ இதை அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதே இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை அப்படியே கிளறி விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் இந்த தண்ணி சுண்டுறதுக்காக இதை அப்படியே திறந்து வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் வேக விட்டுடலாம். அப்போ தான் இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி வரும். இப்போ ஓப்பனில் விட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டாச்சு. இப்போ தண்ணி இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான மட்டன் சுக்கா வருவல் செம்மையாக ரெடியாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.